துலாம் ராசி லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா வருது அப்படின்னா நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கணும்? கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கணும். அப்போ கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானம்ங்கிறது வந்து ரெண்டாம் இடமான துலாம். இவங்களுக்கு தனம் சேர்றது, அதாவது பணங்காசு சேர்றதுங்கிறது வியாபாரம் பண்ணுறதன் வழியாக பிரமாதமாக சேரும். ட்ரேடு, சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர் ஒரு சிலருக்கு, சிலருக்கு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வகையில், அப்புறம் அழகு சாதன பொருட்கள் அல்லது ட்ரெஸ் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட லைன், இந்த மாதிரியான வியாபாரங்கள், இது தொடர்பான தொழில்கள் அப்படிங்கிறதுல இவங்க மடமடன்னு முன்னுக்கு வர்றதுக்கான அமைப்பு உண்டு. இவங்க சேவிங்ஸ் எதில் இருக்கும் அப்படின்னாக்கா ஷேர் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில், அப்புறம் வந்து சீட்டு போடுறது அல்லது கேஷாக கையில் வச்சுருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களில் இவங்களுடைய சேவிங்ஸ் இருக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நகை நட்டு, தங்கம் இந்த மாதிரியான விஷயங்களில் சேர்க்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. அப்போது கன்னி லக்னத்தில் பிறந்தால் அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து ட்ரேட் பண்ணுறதன் வழியாக நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிப்பாங்க. சிலர் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த வேலை எங்கே இருக்கும்னா எங்கே ட்ரேடு நடக்குதோ அந்த இன்ஸ்டிடியூஷனில், அந்த நிறுவனத்தில் இவங்க வேலையில் இருப்பாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கிடலாம்.